திருவே என் தலையில் உன் திருவடியை சூட்டு, திருவடியை நாடி வரும் திருவருளை கூட்டு. அருளால் உன்னடி போற்றி தொழுதிடவே வாழ்த்து. அடியேனின் அன்பாட்டம் இனிதே நீ ஏற்று. எமையாளும் திருப்பாதம் போற்றி, எனதாருயிர் பாதம் போற்றி. பாதம் காட்டி வேதம் நாதம் மூலம் முழுதும் முதலும் காட்டி, ஆழம் காட்டி அமுதும் காட்டி, ஆட்கொண்டருளும் கூத்தா போற்றி. எங்கள் குழந்தை கூத்தா போற்றி, எல்லாமான கூத்தா போற்றி. எடுத்த பாதம் போற்றி போற்றி, எல்லை இல்லா நிழல் போற்றி போற்றி. அடியார்க்கினிய thiruvadi நிழலை அருளும் பாதம் போற்றி போற்றி. அன்பு குழந்தை கூத்தா போற்றி, அருளும் குழந்தை கூத்தே போற்றி. அன்பு குழந்தை கூத்தா போற்றி, அருளும் குழந்தை கூத்தா போற்றி. பாதச்சிலம்பு போற்றி போற்றி, பகரும் நாதம் போற்றி போற்றி. பூதம் புலன்கள் யாவும் பாய்ந்து புதிதும் பழதும் ஆவாய் போற்றி. அன்னை குழந்தை கூத்தா போற்றி, ஆரமுதேயம் கூத்தா போற்றி. இடுப்பில் அசைத்த புலித்தோல் போற்றி, இணைந்த காவற் கோவணம் போற்றி. நெருப்பை எடுத்த கரமே போற்றி, நேசக்கரத்தின் அபயம் போற்றி. அன்பே சிவமே போற்றி போற்றி. ஆளும் குழந்தை கூத்தா போற்றி.
புரிநூல் ஒளியே போற்றி போற்றி. புண்ணிய முதலே போற்றி போற்றி. கரியுரி போர்த்தாய் போற்றி போற்றி. கைலைச் சூலனே போற்றி போற்றி. காக்கும் குழந்தை கூத்தா போற்றி. கலியை போக்கும் கூத்தா போற்றி. பதறும் உலகை பாதங்காட்டி சூலம் காட்டி புறங்கள் எரித்து மதியை சூடி கங்கை சூடி காத்த கூத்தனே போற்றி போற்றி. உடுக்கை அடித்தால் உள்ளம் பாயும், உன்னடி தேடி நாடிப்பாயும், ஊழும் காழியும் ஓடிப்போகும் உழவன் அரவன் அடியே போற்றி. கல்லா கல்வி கூத்தா போற்றி. காலம் கடந்த கூத்தே போற்றி. ஆலமுண்டமுது அளித்தாய் போற்றி. நுதல் விழியால் மதன் எரித்தாய் போற்றி. நுதல் விழியானே போற்றி போற்றி. போதில் குழந்தை கூத்தா போற்றி. கொள்கை புலவன் கூத்தே போற்றி. காதல் பொடி வெண்ணீற்றை பூசி காதில் குண்டலம் கழுத்தரவோடு ஆடல் புரியும் ஓடன் பிச்சன் அன்பு சடையன் போற்றி போற்றி. அக்கம் சூடி கொன்றை சூடி ஆரம் வண்டை ஓட்டில் சூடி எச்சன் தக்கன் தருக்கழிய எரியுடனாடும் சிவமே போற்றி. எல்லாமான கூத்தே போற்றி. எங்கள் குழந்தை கூத்தா போற்றி. எல்லாமான கூத்தே போற்றி. எங்கள் குழந்தை கூத்தா போற்றி. அருவே உருவே அருவுருவோனே, அன்பே ஆதி அந்தமிலானே, தெளிவே சோதே மலையே போற்றி. தோன்றும் முகங்கள் ஐந்தும் போற்றி.
அறியா திருவே ஆயிரம் பேரில் ஆரூர் முதலா உறையும் பெருவே கருவாயிருந்துன் காலடி நிழலை சேரும் வரையில் காப்பாய் pottri. கைலை கூத்தன் கூத்தே pottri. கண்ணாரமுது கூத்தா pottri. மானும் மழுவும் படையும் அருணும் சூழும் பூதம் கணமும் பலவும் பேணும் மணியன் சிற்றம்பலத்தில் ஆடும் கூத்தே pottri pottri. ஆடல் pottri. அடிகள் pottri. அடியார் pottri. ஆடவன் pottri. கோலத் திருமுக ஒளியே pottri. கொள்ளை கொள்ளும் திருமேனி pottri. இரவை உனக்கே அளித்து நான் எனது எல்லாம் உனக்கே அளித்து ஊனம் போக்கி உயிரை காக்கும் நாதன் அடிக்கே அடைக்கலமானே. நான் இனி உன்னாள் எல்லாம் உனது, தவறும் தவறின் விளைவும் உனது. வேதமின்றி பேணும் சிவமே பொறுத்து என் பிழையை ஏற்றருள்வாயே. எல்லாமானாய் pottri. எங்கும் நிறைந்தாய் pottri. என்னுள் நுழைந்தாய் pottri. இன்பம் அளித்தாய் pottri. இடையரா அன்பே pottri pottri. ஈசனே இறைவா pottri pottri. பேசவினியனே பெருவே pottri. பூசுவெண்ணீற்றில் உறைவனே pottri. புண்ணியா உன்னடி pottri pottri. பூத்த மலரடி pottri pottri. புகழ்மணப் பூவடி pottri pottri. புகழே என் புகழூரானே pottri pottri.
கும்பிட்டு உன்னை கூடி வாழ்வோம், குழந்தை கூத்தன் அடியில் வாழ்வோம். குருமுதல் குலமுதல் சிவபெருமானே, குலாவும் குழாமும் சிவபெருமானே. கும்பிட்டு உன்னை கூடி வாழ்வோம், குழந்தை கூத்தன் அடியில் வாழ்வோம். குருமுதல் குலமுதல் சிவபெருமானே, குலாவும் குழாமும் சிவபெருமானே. குலாவும் குழாமும் சிவபெருமானே.